ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் செய்ய போகிறோம். வாங்க அது என்ன செய்கிறோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பாலக்கீரை வந்து வாங்கிட்டு வந்தேன். பாலக்கீரை பாருங்கள், நல்லா பிஞ்சு கீரையாக இருக்குது. நல்லா வந்து இதை நல்லா பொடியாக அரிஞ்சு இன்றைக்கி மசியல் தான் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும், ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீரையை வந்து இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம தண்டோடையுமே போடலாம். இது இப்போ வந்து கீரை வந்து இளங்கீரை தான், நல்லா பிஞ்சு கீரையாக இருக்குது. அதனால வந்து அப்படியே எதையுமே வேஸ்ட் பண்ணாத அப்படியே வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த கீரையை வந்து நம்ம முன்னே கட் பண்ணுறதுக்கு முன்னையே வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் சீக்கிரம் ரெடி ஆயிரும். கீரை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி வச்சுக்கிறோம். இது பொரியல் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். அது வந்து முட்டை போட்டு பொரியல் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி கடையை தான் போகிறோம். அதனால் வந்து குக்கரில் வந்து நான் கொஞ்சமாக வந்து பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் சிறுபருப்பு வேணுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த பருப்பு தான் போட்டிருக்கேன், துவரம் பருப்பு. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு 10 பல் வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த கீரையும் வந்து இதிலே போட்டுக்கலாம். டக்குன்னு வேலையாயிரும். ஒரே ஒரு பச்சை மிளகா பூண்டு போட்டாச்சு. தக்காளி வந்து ஒரு தக்காளி எடுத்து அதை நாலாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு டேஸ்ட்டே வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன சைஸ் அளவு வந்து புளி போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீரை வந்து கெட்டு போகாத இருக்கும். ஃபுல் டே சூப்பராக இருக்கும். அப்படியே வெளியே வச்சுருந்தோம்னா கூட நல்லாயிருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கீரை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம போட்ட கீரை பருப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இதை நம்ம கரண்டிலே கிண்டி விட்டால் போதும், நல்லா மசிஞ்சிடும். இப்போ வந்து இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம் வாங்க. இதில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றி ஒரு 1/2 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 20 சைஸ் உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுனாலும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போட்டோம்னா. நான் இன்றைக்கி வந்து தட்டி வச்சுருக்கேன், அப்படியே அரிஞ்சு போடல. அரிஞ்சு போட்டாலும் சூப்பராக இருக்கும். வரமிளகாய் வந்து ஒரு 2 மிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். இதையும் வந்து இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கீரையை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம்.
உப்பு வந்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கங்க. இது நல்லா லைட்டாக வந்து நல்லா ஒரு கொதி விட்டோம் அப்படின்னா வந்து இந்த கீரை வந்து ஃபுல் டே அப்படியே சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. நம்ம வெளியவே வச்சுருக்கலாம். கீரை வந்து ஒரு சிலர் செஞ்சாங்க அப்படின்னா வந்து மதியமே கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவாங்க. ஆனால் வந்து நம்ம காலையில் செஞ்சோம்னா நைட்டு வரைக்குமே வெளியவே வச்சுருந்தாலும் சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நான் செஞ்ச மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நம்ம அதுக்காக தான் வந்து லைட்டாக கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துருக்கோம். அந்த புளி இருக்கிறதுனால வந்து நல்லா இதை அப்படியே ஒரு கொதி விட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா வந்து கீரை சூப்பராக இருக்கும். பாருங்கள், லைட்டாக இது நல்லா கொதிக்கிட்டோம். சூப்பராக பாருங்கள், பாலக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தது, இப்போ பாருங்கள் ஒரு கொதி விடவும் நல்லா திக்காயிருச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து இதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடலாம். வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம், உளுந்த பருப்பு, கடுகு. இது நல்லா பொரிஞ்சதையும் இது எதுக்காக நம்ம லாஸ்ட்டாக தாளிச்சு கொட்டுறோம் அப்படின்னா வந்து நம்ம ஆல்ரெடி முன்னாடியே வெங்காயம் தாளிக்கிறப்ப இந்த கடுகு கடலப்பருப்புலாம் போட்டோம் அப்படின்னா நம்ம அந்த கொதிக்க வைக்கிறதுல கடலப்பருப்பு ஊறி போயிடும். அதுக்காக வந்து மொறு மொறுன்னு இருக்காது. இந்த மாதிரி லாஸ்ட்டாக தாளிச்சு கொஞ்சம் வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக தாளிச்சு கொட்டணும் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த கடலப்பருப்போடு சாப்பிடும்போது. சூப்பராக பாருங்கள், பாலக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம ராகி மாவு தோசை ஊற்றி சாப்பிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். களிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி கடைஞ்சிங்க அப்படின்னா. இப்போ வந்து இது நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இப்போ சாதத்தில் போட்டு பிசைஞ்சு பார்க்கலாம். இதுக்கு தொட்டுக்கு வந்து மேட்சிங்காக வந்து கேரட் பொரியல் சூப்பராக இருக்கும். களிக்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கீரை.
ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.